குழந்தை பாக்கியம் பெற செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஆறு பரிகாரங்கள் தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலை வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். மற்றும் நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரதா இருந்தீங்கனாலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கல்யாணம் ஆகிட்டு இன்னும் வந்து உங்களுக்கு குழந்தை பேர் வந்து கிடைக்காம போயிட்டுருக்குங்களா? எவ்வளோ பரிகாரங்கள், எவ்வளோ கோ எவ்வளோ கோவில்கள், எவ்வளோ ட்ரீட்மெண்ட்கள் நீங்கள் செஞ்சு இன்னும் வந்து உங்களுக்கு குழந்தை பேரானது கிடைக்காம போயிட்டுருக்குங்க. அப்போது நீங்கள் வந்து முக்கியமாக இந்த குழந்தை பேரை தரக்கூடிய இந்த ஆறு பரிகாரங்களை எது உங்களுக்கு வந்து எளிமையான பரிகாரத்தில் எது உங்களுக்கு வந்து செய்ய முடியுமோ, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து செய்ய முடியுமோ அந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை நல்லபடியாக உங்களுடைய கருவறையில் வந்து வளர்வதற்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சுகப்பிரசவம் ஏற்படுறதுக்கும் நிச்சயமாக இந்த ஆறு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண் பெண் இருவருமே வந்து செய்யலாம். இல்லை தனித்தனியாக நீங்கள் வந்து யாராவது இப்போ என்னுடைய கணவர் செய்ய மாட்டார், மனைவி மட்டும்தான் செய்ய முடியும்னா தாராளமாக நீங்கள் வந்து அதை வந்து தொடரலாம். முதல் பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறதுக்கும் மற்றும் குழந்தை வரம் பெறுவதற்கும் மட்டும் இல்லாமல் குழந்தை நல்லபடியாக வந்து கருவில் வந்து பாதுகாக்கக்கூடிய கர்ப்ப ரக்ஷாம்பிகை அந்த சோஸ்திரத்தை வந்து நீங்கள் பாரா பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். கர்ப்ப ரக்ஷாம்பிகை ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் கூகுளில் செக் பண்ணிங்கனாலே அந்த வரிகள் வந்து இருந்துகிட்ருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து அந்த வரிகளை அந்த அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கிறது மூலமாக சீக்கிரத்தில் குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். இதை நீங்கள் வாரத்தில் எப்பொழுதெல்லாம் பூஜை செய்கிறீங்களோ அப்பொழுதே உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களால் தினமும் இந்த அந்த வரிகளை வந்து சோஸ்திர வரிகளை நீங்கள் படிக்க முடியும்னாலும் தாராளமாக அந்த மந்திர வரிகளை வந்து படிச்சுட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு அடுத்தது இரண்டாவது பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை நெய்வேதனம் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு ஓரையில், அதாவது குரு ஓரையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஹோரை தினம் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கிடையாது, எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தின்னு தனியாக ஒரு கடவுள் இருப்பார். இந்த மூர்த்திகளில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் கொண்டை கடலை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதை நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் வேண்டிக்கிறதன் மூலமாகவும், அது வியாழக்கிழமை தோறும் வேண்டிக்கிறதன் மூலமாகவும் சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல குழந்தை வரத்தை வந்து நீங்கள் வந்து பெற்றுவிட முடியும். அடுத்தது மூன்றாவது பரிகாரம், எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் பொடி கலந்த நீரில் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் சீக்கிரத்தில் குழந்தை பேரானது வந்து கிடைக்க முடியும். தட்சிணாமூர்த்தி பகவான் வேற, குரு பகவான் வேற, அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
இவர் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் வந்து தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளை கலந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு மற்றும் மஞ்சள் வஸ்திரத்தை அவருக்கு வந்து அணிவிக்கிறதன் மூலமாக சீக்கிரமாக நீங்கள் வந்து குழந்தை வரத்தை வந்து பெற்றிட முடியும். நான்காவது பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் நிறம் இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா பொன்னிற ஆடைகளை வந்து குழந்தைகளுக்கோ இல்லை ஆசிரியர்களுக்கோ, அதாவது நம்மளுக்கு வந்து ஆசிரியராக குருபா குருவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தானமாக வழங்கலாம். யார் யாருக்குன்னா குழந்தைகளுக்கு இல்லை ஆசிரியர்களுக்கு இல்லை ஜோதிடர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச ஜோஷியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஞ்சள் நிறத்துலையும் இல்லை பொன்னிற ஆடைகளை தானமாக வழங்குறதன் மூலமாக சீக்கிரத்தில் குழந்தை பேரானது பெற்றுவிட முடியும். இதை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியாட்டியும் கூட வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறை அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை வாங்கி தானம் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைங்களுக்கோ இல்லாட்டி ஏதாச்சும் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ நீங்கள் தானமாக வழங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது ஐந்தாவது பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு எலுமிச்சை மாலைகளை நீங்கள் கோர்த்து மாலையாக அணிவித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். இதை நீங்கள் வந்து வருஷத்தில் எப்போ உங்களால் திருச்செந்தூர் போக முடியுதோ அப்போது நீங்கள் போகும்பொழுது நூற்றி எட்டு எலுமிச்சை மாலையை நீங்கள் வாங்கி அவருக்கு வந்து அணிவிச்சுட்டு மனசார வேண்டிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யானை வந்து குருவின் காரகத்தில் வந்து பிரதானமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஆறாவது பரிகாரமாக உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோவில்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த யானைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்புகளை நீங்கள் வந்து தானமாக வழங்குறதன் மூலமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். இது இந்த கரும்பு வழங்குறது வந்து பார்த்திங்கன்னா இது குரு ஹோரையில் நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எப்போ கோவிலுக்கு அந்த மாதிரி பெரிய கோவிலுக்கு செல்ல முடியுதோ அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரும்பை கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு அதுக்காக நீங்கள் நாளைக்கு இதை போகணும் அப்படின்னா முன்னாடியே கூட வாங்கி வச்சுட்டு நீங்கள் கொண்டு போயிட்டு யானைகளுக்கு வந்து நீங்கள் வந்து குரு ஹோரையில் வழங்குறது மூலமாகவும் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த ஆறு பரிகாரங்களுமே குரு பகவான் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தையை வர்றதுக்கு வந்து எந்த ஒரு கிரகம் வந்து தடையாக இருந்துகிட்ருக்கோ மற்றும் நீங்கள் செய்த, அதாவது நீங்கள் செய்யாட்டியும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் பாவங்கள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கும் மற்றும் எல்லா விதமான கிரகங்கள் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் பெறுறதுக்கும் நிச்சயமாக இந்த ஆறு பரிகாரத்தில் எளிய பரிகாரத்தில் எது எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு மனசார வேண்டிக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பேரானது வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வந்து தவற விடவே விடாதீங்க. இதை நீங்கள் இந்த பரிகாரத்தில் ஆறு பரிகாரங்கள் செய்ய தொடங்கும்போது முக்கியமான விஷயம், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிட்டு நீங்கள் பரிகாரத்தை வந்து தொடங்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களை கைவிடவே விடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ கோவிலுக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு கூட இந்த ஆறு பரிகாரத்தில் எதனா நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து செய்ய முடியாட்டியும் கூட எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கு நிச்சயமாக வந்து குழந்தை வரம் தர்றதுக்கு கடவுள் வந்து உதவியாக இருந்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.